நல்ல பூ போல் மெதுவாக நல்ல சாஃப்டாக எவ்வளோ நேரம் ஆனாலும் இறுக்கம் கொடுக்காத ஒரு கார பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக வந்த வீடியோ தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் என்னுடைய ஸ்டைலில். ரெண்டு கப்பு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியப்ப மாவு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு, எப்படி இடியப்பத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நம்ம கரெக்டான அந்த பதத்துக்கு நம்ம கொண்டு வருவோமோ, மாவை சேர்ப்போமோ, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து மாவை வந்து அப்படியே வந்து கட்டிய முட்டியமாக தான் இருக்கும். பட் சூடுனால கை பிசைய முடியாது. ஓரளவுக்கு சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. மெதுவான சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம், அதாவது கம்ப்ளீட்டாக இல்லை, கொஞ்சம் கை தாங்குற அளவுக்கு சூடு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருப்பி நெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் தாராளமாக விட்டு இதில் வந்து கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், அப்புறம் உளுத்தம் பருப்பு, அப்புறம் கை நிறைய கடலைப்பருப்பு, அப்புறம் பச்சை மிளகா, இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கிள்ளி கருவேப்பிலை நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் ஒரு மூடி அளவுக்கு நான் தேங்காவை நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதையும் வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மாவில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒன்றா வரா மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பிசைஞ்சிட்டு இப்போ உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி நீங்கள் அப்படியே கொழுக்கட்டை செஞ்சாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு எடுத்து மாவு எடுத்து நீங்கள் வந்து நல்லா இப்படி உ உருண்டை மாதிரி நீட்டாக வாக்கில் உருண்டை பிடிச்சி ஒரு நம்ம விரல் வந்து நல்லா அதில் அச்சு பதிகிற மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நம் நம்மளுடைய விரல் வந்து நல்லா அழகாக வந்து அச்சு பதிச்சிரும். இப்போ இட்லி சட்டிலேயோ இல்லை இந்த மாதிரி ஏனத்தில் வந்து நீங்கள் எண்ணெய் தடவி வ துணி போடாமல் இலை வைக்காமல் எண்ணெய் தடவி அப்படியே வந்து நீங்கள் வேக வச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நம்ம வேக வச்சாலும் சரி, இட்லி சட்டியில் வேக வச்சாலும் சரி, ஏற்கனவே நம்ம வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சதுனால ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கும். ஸோ ரொம்ப வேக வைக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் வே வெந்தாவே போதுமானது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி உங்களுக்கு அந்த கல் கணக்காக அந்த கொழுக்கட்டை போகாது, நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மற்ற மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.